ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆரும் வி கே ராமசாமியும் நடித்த பதினான்கு படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் குடும்பத் தலைவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் தர்மம் தலைகாக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் கன்னித்தாய், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் நாடோடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் முகராசி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காவல்காரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் விவசாயி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் குடியிருந்த கோயில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மாட்டுக்கார வேலன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் குமரி கோட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ராமன் தேடிய சீதை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சங்கே முழங்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் உரிமை குரல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் மீனவ நண்பன். இந்த பதினான்கு படங்களும் எம்.ஜி.ஆரும் வி கே ராமசாமியும் இணைந்து நடித்த படங்களாகும். வி கே ராமசாமி சிவாஜியின் அபிமானியாக இருந்ததால் சிவாஜியுடன் அதிக படங்களில் நடித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.